கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து எல்லா சதியும் மீறி ரேவதியை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. தாலி கட்டி செம மாதம் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே செம கடுப்பில் மாயாவும் சரி சந்திரகலாவும் வந்து நம்ம தோற்று போயிட்டோன்ட்டு கடுப்பில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதிக்கு வந்து வேறு வழியே தெரியாமல் செம கோவத்தில் அப்படியே மணமேடையில் வந்து மாலையும் கழுத்துமாக வந்து உட்காந்துருக்காங்க. மாப்பிள்ளை தயவு செஞ்சு நீங்கள் வந்து எதையும் போட்டு யோசிக்காதீங்க. என் பொண்ணு வந்து உங்கள் மேலே உள்ள கோவத்தில் தான் இருப்பாள். ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் போய் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றி நான் இல்லை நான் தீபாவை பற்றின விஷயம் வந்து அவகிட்ட சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லாமல் நான் வந்து தாலி கட்டினா அது ரொம்ப ரொம்ப தப்பாகி போயிடும். அது வந்து சரிப்பட்டு வராது. எதுவாக இருந்தாலும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே சொல்லணும். நான் இப்போ தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரேவதியை சம்மதிக்க வச்சுருக்கேன்னு ராஜராஜன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து உடனே போய் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அது சிக்கலாயிடும். முதல்ல நம்ம குடும்பம் வந்து உங்கள் நீங்கள் தாலி கட்டுங்க என் பொண்ணுக்கு, அதுக்கப்புறமா ஒன்று சேர்ந்துடலாம், அதுக்கப்புறம் சண்டை சச்சரவு எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி செஞ்சால் நான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் செய்கிறதுக்கு வந்து அத்தைக்கும் சரி இந்த பக்கம் ரேவதிக்கும் செய்கிற துரோகமாயிடாதா, அது என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறப்ப, புரிஞ்சுக்கங்க மாப்பிள்ள, நான் எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்கிறேன். என் பொண்ணு வாழ்க்கையை வந்து நீங்கள் தான் காப்பாற்ற போகிறீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து நீங்களே வந்து இப்படி பாதியில் விட்டுட்டு உண்மையை சொல்லிட்டா யாருமே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதை நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்தியும் மணமேடையில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா ரேவதி வந்து இந்த பக்கம் கெட்டி மேலன்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து தாலியை எடுத்துகிட்டு ரேவதிக்கு வந்து மூணு முடிச்சு போட்டு விட்றாங்க. அப்போ பார்த்து ரேவதி வந்து செம கோவத்தில் முறைக்கிறாங்க. கார்த்திக் வந்து தாலியை வந்து குங்குமத்தில் வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா நெத்திலையும் ரேவதிக்கு வந்து குங்குமம் வச்சுட்டு இந்த பக்கம் எந்திரிங்க, எந்திரிச்சு பெரியவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த பக்கம் மூணு சுற்று சுற்றி வாங்க ரேவதி கையை பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அக்னியை வந்து சுற்றுறாங்க. அதுக்கப்புறமா க இந்த பக்கம் காலில் விழுந்தோடனே நீ நல்லா இருப்ப, ஒன்றும் கவலைப்படாத, எப்போவுமே வந்து உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. என்னுடைய மாப்பிள்ளையாக வந்து நான் எத்தனையோ பேரை வந்து எதிர்பார்த்தாலும் ஆனால் எனக்கு இது சரி சமமாக நல்லா என் குடும்பத்தை எனக்கு அப்புறம் நல்லபடியாக பார்த்துப்பீங்கங்கிற நம்பிக்கையில் தான் என் பொண்ணை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக பார்த்துப்பேன் அப்படின்னு வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. உங்கள் மேலே எனக்கு மனப்பூர்வமாக வந்து சந்தோஷமாக நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒன்றும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ரேவதி கொஞ்ச நாளைக்கு வந்து அப்படி தான் கோவத்தோடு இருப்பாள். அவள் கோவம் போகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு வந்து ராஜா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜராஜனை வந்து கூப்பிட்டு இந்த பக்கம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பாட்டி பக்கத்துலேயே இருந்தாலும் என்ன பண்ணுறது, என் பேத்தியை நான் ஆசீர்வாதம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கார்த்திக் வந்து சொன்னோன்னே கார்த்தி வந்து ஆசீர்வாதம் நல்லா இரு பேராண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு உடனே எல்லாரும் பார்க்குறாங்க, என்னது பேரனா? ஆமாம், என்ன பண்ணுறது, என் பேரனுக்கு தான் கொடுத்து வைக்கல. சரி என் பேத்தியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால வந்து இவனும் எனக்கு பேரன் மாதிரி தான், நான் நினச்சது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீ நினச்சது சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் நீங்கள் நினச்சது எதுவுமே வந்து நடக்காது, ஆனால் நான் நினச்சேன்னா அதை எதையுமே வந்து நடத்தி காட்டாமல் விடமாட்டா, அதுதான் இந்த சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து முருகா நான் உன்கிட்ட வேண்டினபடியே வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டேன், அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இவ என்னடானா என் பேரனை கல்யாணம் பண்ணது என் பேத்திக்கு, ஆனால் அது தெரியாமல் இந்த சாமுண்டீஸ்வரி வந்து என்கிட்டயே சவால் விட்டுக்கிட்டு இருக்கா, ஆனால் இவளுக்கு உண்மை தெரிகிறப்ப என்ன பிரச்சனை வரப்போகுதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராஜராஜன் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு வந்து மாப்பிள்ளை நீங்கள் வந்து என் பொண்ணுக்கு வந்து இப்படி ஒரு நல்லபடியாக எங்கள் எல்லார் சம்மதத்துக்காக ஒத்துக்கிட்டது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கார்த்தி வந்து ஒரு செகண்டு வந்து அப்படியே மணமேடையில் வந்து நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபா நீ வந்து உன்கிட்ட வந்து ஆசைப்பட்டு நீ கேட்டையே என்கிட்ட கடைசியாக அந்த விஷயம் வந்து நான் வந்து நிறைவேற்றக்கூடாது, கடைசி வரைக்கும் உன்னையே நினச்சிட்டு வாழணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நீ வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கின பற்றியா, நீயே வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்ச மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து எனக்கு விருப்பமே இல்லைன்னாலும் எல்லாரோட வந்து குடும்பத்தோட வந்து உறவு வந்து ஒன்றா இருக்கணும், சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், அது நீயே எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரின்னு தீபாவை நினச்சி ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிராமி வந்து அந்த பக்கமாக ஓரமாக நின்று வந்து பார்க்குறாங்க. என்னடா இது, நம்ம பையனை போய் நம்ம போய் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப உங்கள் அம்மா எங்கே போயிட்டாங்க அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா வந்து அபிராமி அந்த இடத்துல வந்து வராங்க. வந்துட்டு வந்து ஆசீர்வாதம் கார்த்திக் ரேவதியை வந்து ரெண்டு பேரையும் வந்து பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்து காட்டுறாங்க. பார்த்தா அந்த சாமியார் வந்து கார்த்திகை வந்து ஏற்கனவே ஒரு செகண்ட் வந்து பார்த்துருப்பாங்க. இங்கே கார்த்தி வந்து போகிறப்ப என் வாழ்க்கையில் எதனால் வந்து இப்படி ஒரு குழப்பமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாரு கார்த்தி, எதுவுமே வந்து விதிப்படி தான் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, உனக்கு ஏற்ற பொண்ணு வந்து நிச்சயமாக மறுபடியும் தீபா சொன்ன மாதிரியே உனக்கு வந்து ஒரு கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும். ஏன் உனக்கு தீபான்னு ஒரு பொண்ணு கூட வந்து குட்டி பொண்ணு வந்து உன்கிட்ட வந்து சேருவா. அப்போ நீயே வந்து தீபாவே உன்கிட்ட வந்துட்டதா நினச்சி நீயே வந்து புரிஞ்சுப்ப, உனக்கு அந்த காலப்போக்கில் வந்து எல்லாமே புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த சாமியார். அப்போ கார்த்திக் வந்து ஓரமாக நின்று யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி என்னடா இது, அந்த சாமியார் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களே, நம்ம வந்து தீபாங்கிற இந்த பொண்ணு குட்டி பொண்ணு வேற வந்து வரா, இப்போ எனக்கு அவங்க சொன்ன மாதிரியே வந்து கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கு, முதல்ல வந்து அவங்கக்கிட்ட போய் வந்து பேசி பார்க்கணும், பேசினா மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்தி வந்து ஒரு செகண்ட் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சரி நல்லபடியாக வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கோயிலுக்கு போகலாம் போய் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கலாம், நான் வந்து அர்ச்சனைக்காக வந்து வேண்டியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா சரி கிளம்பி போகலாம் அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.